ரூபா. அப்போ ஒரு ஐம்பத்தி மூணு ரூபா டு ஐம்பத்தி ஏழு ரூபாக்குள்ளே நமக்கு கிடைக்கும். அடுத்து ராஜஸ்தானில் விஜய் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ப்ரைஸ் வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா. அப்போ ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கும். அடுத்து வந்து தெலுங்கானாவில் ஜஹீராபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மாடல் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா. அப்போ நமக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு ரூபாயிலேருந்து அறுபத்தி நாலு ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸோ மினிமம் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. அப்போது முப்பத்தி மூணு ரூபாய்க்கே நமக்கு வந்து கிலோ வந்து கிடைக்கிது. அதே ராஜஸ்தானில் பண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி.